உலகெங்கும் பரவி வாழ்கின்ற அருமை தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமியின் வாயிலாக சோதிட கார்மேகத்துடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வருஷம் 12 ராசி நேயர்களுக்குமான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தர இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான மதிப்பெண்களும் இப்பொழுது நம்ம தரப்போகிறோம். அதே மாதிரி இந்த கடந்த 2025 ஆண்டிலே எனக்கு காணிக்கைகள் அனுப்பி பேருதவி செய்த அன்பு உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த 2026ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. அதான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வழக்கம் போல் சின்ன கிரகங்கள் சுற்றி வரும்போது கண்டிப்பாக வக்கரமாகும், நிவர்த்தியாகும். அதெல்லாம் நம்ம கணக்கீடு இப்போ முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வார ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வருஷத்தில் முக்கியமான விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. மிதுனத்தில் வக்கரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் மே மாதம் 26ஆம் தேதி காலையில் ஒரு 11:30 மணி அளவில் உங்களுக்கு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? குரு பயிற்சி வந்து மே மாதம் 26ஆம் தேதி இருக்குது. வேற நீங்கள் வேறு இதில் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் தெரியலாம். ஆனால் கரெக்டான குரு பயிற்சி எல்லா தேவ ஆலயங்களிலும் குருவுக்கு வழிபாடுகள் செய்வது பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதி தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி ஆகிறாரு மீன ராசிக்கு. சரியா? அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். ஏற்கனவே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னு சொல்லி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை அதுவும் இல்லை. இப்போ தான் பயிற்சி ஆக போகிறார் வரக்கூடிய இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதுக்கு பின்னாடி தான் அந்த கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி என்பது, இந்த ராகு கேது பயிற்சி என்பது நவம்பர் மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பயிற்சிக்கு இருக்குது. அன்னைக்கு மாலை சுமார் ஒரு 5:30 மணி அளவில் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த கிரகங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து இப்போ நம்ம 12 ராசி நேயர்களுக்குமான இந்த வருட ராசி பலன்களை காணலாம். சிம்ம ராசி சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வருட பலனை பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுது நம்ம சூரியன் உதயமாகும் பொழுது லக்கணம் எந்த வீட்டில் போய் உட்கார்ந்துருக்குது, சந்திரன் எந்த வீட்டில் போய் உட்கார்றாரு, மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது, இதெல்லாம் பொறுத்து நம்ம வருஷ பலன் கொடுப்போம். சரிங்களா? அப்போ இந்த வருஷ பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான ஒரு புண்ணிய ஸ்தானத்தில், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்தில் லக்னம் வந்து அமையப்பட்டிருக்கு. லக்னம் அமையப்பட்டிருக்கு தனுசு வீட்டில். அதே மாதிரி சந்திரன் என்று சொல்லக்கூடிய வகையில் ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரன் போய் ரிஷப ராசியில் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனுசு லக்கினமாகவும் ரிஷபம் ராசியாகவும் அமையப்பெற்று இந்த ஆண்டு பிறக்கிறது. அப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? அது எப்படி இருக்கும் பார்க்கத்தாக்கா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்தான் அந்த வீடு, தனுசு வீடு. அதே ராசிக்கு 5ஆம் வீட்டில் தான் உங்கள் ராசிநாதனான சூரியனும் போய் உட்கார்ந்துருக்கார். அங்கே லக்னத்தோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ எப்படி இருக்கும்? மிக சிறப்பானதாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் 5ல் உட்கார்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார், 11ஆம் வீடை பார்க்கிறார். அப்போ எண்ணமும் சிந்தனையும் வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்க போகின்றது. இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் பல தடைகள், பல பிரச்சனைகள், பல வீணான போன காரியங்களுக்காக நம்ம நிறைய டயத்தை வேஸ்ட்டு பண்ணிட்டோம். சரிங்களா? யார் யாருக்கோ போய் பண்ணி கிண்ணி எல்லாம் பண்ணி முடித்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. அவங்க அப்படி செஞ்சிருவாங்க, இவங்க இப்படி செஞ்சிருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்பு. ஆனால் என்னமும் நடக்கலை. சரியா? இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், உங்களுக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் எதுவும் நடக்கலை. ஆனால் 2026 அப்படி கிடையாது. ஸ்டார்டிங்கே சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் அச்சீவ் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வருஷமாக மாறப்போகிறது. அதற்கு காரணம் உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானம் மற்றும் தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார், புதனோடு. அதே மாதிரி 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் 3 குடையவனாக விளங்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு 4 மற்றும் 9 குடையவனாக விளங்கக்கூடிய தாய் தந்தைக்குரிய கிரகமான செவ்வாயோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். எல்லாமே பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அருமையாக உதவி செய்வாங்க. இதுவரைக்கும் இடையூறு கொடுத்து வந்த, கஷ்டத்தை கொடுத்து வந்த உடன்பிறப்புகள் இனிமேல் நல்லது செய்வாங்க. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இதுவரை பிரச்சனைக்குரியதாக இருந்தால் எல்லாம் முடிஞ்சிடும். தாத்தா பாட்டி சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது பங்காளிகள் சொத்துக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மா அப்பா கிட்ட இருந்து வரக்கூடிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகி உங்கள் கைக்கு வந்துடும். இது வரைக்கும் பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்யூஷன் தேட முடியாது. நீங்கள் போனாலும் உங்களை மதிக்க மாட்டாங்க. மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தீங்க. உங்களுக்கு அவமரியாதை நிறைய பார்த்துட்டீங்க. இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அவமரியாதையை ரொம்ப ரொம்ப அவமரியாதையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டவங்க கூட நம்மளை அதிகமாக பேசக்கூடிய தன்மையில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்படி எல்லா இடத்துலையும் கஷ்டத்தை ஏன் அனுபவிச்சிங்கன்னு சொன்னால், உங்கள் ராசியில் கேது உட்கார்ந்துருக்கார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்த ராகு பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் அடைந்த சனி பார்க்கிறார். அதுவும் வக்கரமாகி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போதான் சுப பார்வை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு பல விஷயத்தில் பாடங்களை கற்றுருப்பீங்க, பல துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த வாலிப பிள்ளைகள் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட நிறைய ஏமாற்றங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அதே பெண்கள் ஆண்கள்கிட்ட நிறைய ஏமாற்றங்கள் அடைஞ்சிருப்பீங்க. நிறைய காசை கொடுத்து இழந்திருப்பீங்க. சில பெண்கள் பிரச்சனையிலே மாட்டியிருப்பீங்க. அவங்ககிட்ட இருந்து வெளியே வர முடியாத அளவுக்கான உங்கள் குடும்பி அவங்க கையிலன்ற மாதிரி நிறைய மாட்டியிருப்பீங்க. அது கல்யாணமான பெண்கள் கூட அந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டியிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்தார். அதுக்கடுத்து ராகு உட்கார்ந்துருக்கார். சிம்மத்திற்கு அவங்க ரெண்டும் நல்லது செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ராசியில் உட்கார்ந்த கேது எப்போ நீங்கள் மாட்டுவீங்கன்னு காத்திருப்பாங்க. இதுதான் சூரியனுக்கு இந்த ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள். இதையெல்லாம் இப்போ என்ன செய்யுது? அழிந்து ஒழியப் போகிறது. எவன் கஷ்டம் கொடுத்தானோ அவன் கண்ணுக்கு முன்னாடியே காணாமல் போயிடுவான். அவன் கண்ணுக்கு முன்னாடியே காணாமல் போயிடுவான். சரியா? அதே மாதிரி யார் யார் உங்களை ஏமாற்றி பணத்தை அபகரித்தார்களோ அவர்களும் பலனை அனுபவிப்பார்கள். நோய் நொடியில் போய் மாட்டுவாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7க்குடையவன் சனி 8க்குள்ளேயே உட்கார போகிறார். அடுத்து ஆல்ரெடி 8க்குடையவனாக உலகக்கூடிய குரு வக்கரமாயி உங்களுக்கு சனியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். மே மாதம் வரைக்கும், மார்ச் 17 வரைக்கும் குரு வக்கர நிவர்த்தியாக இருக்கார், வக்கரமாக இருக்கார். மார்ச் 17க்கு பின்னாடி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கு பின்னாடி உங்க மார்ச் 17க்கு மேலே 7ஆம் இடம் சுத்தமாகிறது. 7ஆம் இடத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பான யோகம் வரப்போகிறது. அப்போ சிம்மத்திற்கு திருமணமாகாமல் இருக்கக்கூடிய சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 17ஆம் தேதிக்கு மேலே உறுதி செய்யப்படும், திருமணம் நடக்கும். அதுவும் குறிப்பாக மே 28க்குள்ளே திருமணம் முடிஞ்சிடும் வாலிப பிள்ளைகளுக்கு. அதனால் டயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? இப்போ சனி வந்து இப்போ பாசிபிளாக தான் இருக்கார். முன்னாடி வக்கரமாக இருந்தால் இப்போ பாசிபிளாக இருக்கார். இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கார். குரு நட்சத்திரங்களில் தான் இருக்கார். இந்த காதல் திருமணம் நடக்கக்கூடிய பெரும்பாலான அன்பு சொந்தங்களுக்கு இப்போ நிச்சயமாக திருமணம் உறுதி செய்யப்படுகிறது. சரியா? நீங்கள் தாராளமாக பெற்றோர்கள்ட்ட பேசி தீர்த்துக்கிறதுக்கு இந்த வருஷத்தில் கண்டிப்பாக திருமண யோகம் நடக்கும். முக்கியமாக அந்த சிம்மத்துக்கு மேக்சிமம் காதல் திருமணம் தான் நடக்கும். கடகம் சிம்மத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் திருமண யோகம், அரேஞ்ச் மேரேஜ் ரொம்ப கம்மி, லவ் மேரேஜ் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி தான் ஏழுக்குடையவன்.
ஏழு குடைவன் சனியாக இருந்தாலே முக்கியமாக திருமணம் வந்து லவ் மேரேஜ் தான் இருக்கும். சாதி விட்டு சாதி, மதம் விட்டு மதம், சரியா? இப்படிலாம் ரொம்ப விஷயங்கள் நடக்கும். சனி பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்துருச்சுன்னா சொல்ல முடியாது. ஏழில் சனி இருந்தால் அதை விட சொல்ல முடியாது. ஆனால் சண்டை சச்சரவு ஏதாவது ஒன்று சின்ன சின்ன பிரச்சனைகளோட தான் முடியும். சரியா? அந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த மார்ச் 17 வரைக்கும் திருமணம் நடந்தாலும் காதல் திருமணங்களில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம். மார்ச் 17க்கு மேலே சண்டை சச்சரவே வராது. பெற்றோர்களே சேர்ந்து முடிச்சு வச்சுருவாங்க. அப்படியான அமைப்பு இப்போ இருக்குது. ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும் இந்த வாலிப பிள்ளைகள். சரிங்களா? மாணவ மாணவிகள் கல்வியில் இந்த வருஷம் சிறந்து விளங்கி நல்ல பெயரை பெயரும் அடைவார்கள். அதே மாதிரி தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் இது வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சரியாக போகுது. சரிங்களா? நிறைய பேர் கொஞ்சம் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு கூட வேறு வேறு அம்மா அப்பா கிட்ட இருப்பீங்க, அண்ணன் தம்பிகிட்ட இருப்பீங்க, இப்படிலாம் சூழ்நிலை இருக்குது. இவங்கெல்லாம் ஒன்று சேர போகிறீங்க. கணவன் அல்லது மனைவியோடு இணைஞ்சு குடும்ப வாழ்க்கையை மீண்டும் இல்லற வாழ்க்கையை துவங்க போகிறீங்க. அருமையான வாய்ப்பு 2026 உங்களுக்கு கொட்டி கிடைக்கிறது. ஆனால் ஒரு 1-2 மாதம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இப்போ ஜனவரி பிறந்த பின்னாடி அப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இனிமேல் வரப்போகிறது வந்து நீங்கள் சேருவதற்கான முயற்சிகளில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை சந்திப்பீங்க. முதல்ல பிரியறதுக்கான முயற்சி பிரச்சனைகள் நிறைய பிரச்சனை, அது வேறு. இப்போ வந்து சேர்ந்து கூடி வாழ்வதற்கான வாய்ப்பில் நீங்கள் அந்த சந்திக்க போகிறீங்க. அது இனிமையாக இருக்கும். கொஞ்சம் மனசில் மகிழ்ச்சி இருக்கும், வலிக்கும், ஆனால் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் இப்போ உள்ள நடைமுறை. நிறைய வெளியூர் பயணங்கள். ஏன்னா அவங்க ராசிக்கு 12 குடையவன் உச்சபலம் அடைஞ்சிருக்கார். உச்சபலம் அடைந்து 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து என்ன ஆகும், இருப்பிடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசிக்காரர் நிறைய பேர் இருக்குது. தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அது பதவி உயர்வுனால நீங்கள் வெளியில் போகிற வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அன்பு உறவுகளுக்கு வெளிநாடு யோகங்கள் நிறைய கொட்டி கிடக்கு. படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு படி நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அப்போ சிம்மத்திற்கு ஆண் பெண்கள் இருபாலருக்குமே இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கிறது. ஏறக்குறைய இந்த சிம்மத்துக்கு இப்போ நம்ம மதிப்பு கொடுக்கணும்னு சொன்னாக்கா 90க்கு மேலே தான் கொடுக்கணும். சரிங்களா? 92 மதிப்பெண்கள் நாம் கொடுக்குறோம். இன்னொன்று, இந்த ராகு கேது பயிற்சி வந்து நவம்பர் மாதம் 13ஆம் தேதி நடக்க போகுது. வரக்கூடிய நவம்பர் 13 2026. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அத்தனை ஒரு இரும்பு பிடியாக பிடித்து நின்று கொண்டு இந்த பிரச்சனைகள்லாம் காணாமல் போகுது. மனசில் மகிழ்ச்சி சந்தோஷம் வரப்போகின்றது. வயதை முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டு சில பேர் என்ன போதும் இந்த வாழ்க்கை, இனிமேல் என்னை வச்சிருக்காத, நான் அந்த மண்ணை விட்டு வெளியில் வர விரும்புகிறேன், தெய்வத்தோட சேர விரும்புகிறேன்னு சொல்லக்கூடிய. ஆனால் சிம்மத்துக்கு ஒரு குணம் இருக்குது, இரும்பு மனிதர்களாக இருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இலகிய குணம், இலகிய குணம், இரக்க குணம். ஏமாந்துருவாங்க, இருக்கிறத கொடுத்துருவாங்க. ஆனால் இரும்பு மனிதர்கள் நீங்கள் சம்பட்டியை கொண்டு அடித்தாலும் நெஞ்சை காட்டுவாங்க. நெஞ்சிலை வாங்கி கொண்டு இரும்பும் போல் நிற்கக்கூடியவர்கள் சிம்மராசியை சேர்ந்தவர்கள். அது மாதிரி எவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை சந்தித்தாலும் இந்த நெஞ்சை வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விடாது. சரிங்களா? அவ்வளவு இலகிய மனமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு பலம் நிறைந்த ஒரு சிம்மராசியை சேர்ந்த உறவுகள் இந்த வருஷத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சாதிக்க போய் இழந்ததுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் கிடைக்கப் போகின்றது. வெற்றி பெறப்போகின்றீர்கள். இந்த ராகுக்கு இது பயிற்சிக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் மாற்றம். அந்த வயது முதிர்ந்தவர்கள் எனக்கு ஆண்டவா போதும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது மோட்சக்காரகன்னு போய் உட்கார போகிறான். அப்போ நிம்மதியான வாழ்க்கை, ஆன்மீகத்தோடு தொடர்பு, இறையடி சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய அந்த பெரியவர்களுக்கு இருக்கிற விரும்பி போகக்கூடியவர்கள். சரியா? நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக இல்லை, விரும்பி செல்லக்கணும் வேணும் போதும் என்று நினைத்து இறைவனை நாடி வேண்டியவர்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்க இப்படி நிறைய விஷயங்கள். அதேமாதிரி நல்ல குடும்பம் அமையணும், நல்லா இருக்கணும், நான் ரொம்ப செல்வந்தனாக மாறணும், இதெல்லாம் ஆசைப்படுவீங்க. ஏன்னா பட்டே ஆகணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் வந்து எங்கே உட்காந்துருக்காரு? சுக்கிரனோடு இணைஞ்சிருக்காரு. ஆசைக்கு அதிகாரியாக விளங்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. அப்போ 100% உங்களுடைய ஆசைகள் அதிகமாக தான் இருக்கும். அது எல்லாமே நடக்கும், நிச்சயமாக நடக்கும், உறுதியாக சொல்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.